எல்லாருக்கும் வணக்கம். சிவா சிவா நம்ம சாமி. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெல்மடுன்ற ஆலயம் வந்து இப்போ எடுத்து வச்சிருக்க சந்நிதிக்கு நேர் எதிர்ப்பு பின்புறத்தில் சாமி இதுக்குள்ளே தான் அருள்பாலிச்சிருக்காரு. அந்த இடத்துடைய தன்மையை பாருங்க. இப்போ நம்ம வந்து நூறு அடி நூற்றி இருபது அடி நம்மளே தான் பண்ணுறோம். நூறு நூற்றி இருபது அடியில் பெரிய பெரிய சிலைகள் எல்லாம் கட்டுறோம். ஆனால் ஆதி காலத்தில் மன்னர்கள் எவ்வளோ பெரிய ஒரு பாரம்பரியத்தில் இருந்து வாழ்ந்து அந்த பகுதியவே ஆ- ஆண்டவங்க அவங்களுடைய என்ன அலைகளை எப்படின்னு பாருங்க. அஹ் எந்த அளவுக்கு சேதமடைஞ்சு போய் கிடக்குன்னு பாருங்க. நம்ம அந்த மாதிரி ஆலயங்களுக்கு போகணும்னு சொல்லலை. ஆனால் நம்ம எங்கெங்கேயோ ஓடுறோம், தேடுறோம். கூட்டங்கள் கூடுற இடத்துல உணர்வு நிலைகள் சரியா இருக்காது. ஆனால் இந்த இடத்துல நிற்கும் போது நான் உணர்றதை தான் நான் சொல்ல முடியும். உணர்வு நிலைகள் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. ஏன்னா இப்படி ஆலயங்களை வந்து நம்ம விடவே கூடாது சாமி. கட்டாயமாக வந்து அந்த மாதிரி ஆலயங்களில் போய் ஒருவேளை வழிபாட்டுக்காக நம்ம நம்மளால் ஏதாவது முடிஞ்சதை நம்ம அந்த சாமிக்கு செஞ்சு கொடுத்துட்டு வரணும். சாமி வந்து அவ்வளோ திருமேனிகள் இங்கே பரிவார தெய்வங்கள் வந்து இதை சுற்றி காலபைரவர், வீரபத்ரர், ஆஹ் கொற்றவை சிலை எல்லாமே இருக்குது. அது இன்னைக்கு உள்ள நிலைமை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ கருவறைகள் இருந்த இடத்துல ஒரு கருவறைகளுக்குள்ள மொத்த பரிவார தெய்வங்களுமே உள்ள அடைத்து வைக்கப்பட்ட மாதிரி ஏதோ ஒரு ஆஹ் ஒரு ஜெயில் போன்ற தோற்றத்துல மொத்த மொத்த கருவறைக்கு மொத்த சாமிகளையுமே அந்த ஒரே கருவறைகளுக்குள்ள அடைச்சு வச்சிருக்காங்க சாமி. அதனால அடியார் பெருமக்கள்லாம் வந்து இந்த மாதிரி நிலத்துக்குரிய தன்மையை உணரணும். ஆஹ் பழைய சிவாலயங்கள் வழிபாட்டுகளை வந்து முன்னுக்கு கொண்டு வரணும். ஒரு சுற்றி உள்ள மக்களுக்கு சிவ வழிபாட்டை பத்தின உணர்வுகளையும் புரிதலையும் கொடுக்கணும் சாமி. சிவாய நம சாமி. சிவசிவா.